வா வா எனும் அன்பர் வாழ்வே வடிவுடை மாணிக்கமே. இட்டார் மறைக்கும் உபதடத்திற்கும் இன்னும் சற்றும் எட்டானின் பொன்னடி போதெளியன் தலை கெட்டும் கோலோ கட்டார் தடைமுடி ஒத்தியம்மா நெஞ்சகத்தமர்ந்த மட்டார் குழல் மடமானே வடிவுடை மாணிக்கமே. வெளியாய் வெளிக்குள் வெறிவெளியாய் சிவமே நிறைந்த ஒளியாய் ஒளிக்குள் ஒளியாம் பறையினை ஒப்புவரார் எளியார் கெளியார் திருவொற்றியார் மெய்யினிது வரி மலியா நின்றோங்கு மருவே வடிவுடை மாணிக்கமே. விணங்காதல் அன்பதம் அன்பிற்கு நின்பொலவிக்கும் அன்றை வணங்கா மதிமுடி எங்கள் வானுற்றி வாணனும் நின் குணம் காதலித்து மெய்கோர் நன்னால் எனக் கூறுவர் உன் மனம் காதலித்தறியார் வடிவுடை மாணிக்கமே. பண்ணம் பல்வேறண்டமெல்லா வண்ட பரப்ப நின்றேன் துன்னும் சராசரம் யாவையும் ஈண்டதும் சூழ்ந்த முன்னை இன்னும் இலந்தை அழியாத கன்னிகை என்பதென்ன? இன்னும் இலந்தை அழியாத கன்னிகை என்பதென்ன? இன்னும் இலந்தை அழியாத கன்னிகை என்பதென்ன? மன்னம் சுகானந்த வாழ்வே வடிவுடை மாணிக்கமே. சினம் கடந்தோர் உள்ள செந்தாமரையில் செடித்து மத்தை மனம் கடந்தோதம் அவ்வாக்கு கடந்த மறை அன்னமே தினம் கடந்தோர் புகழ் ஒற்றியம்மானிடம் தேரா அமுதே வனம் கடந்தோன் புகழ் மானே வடிவுடை மாணிக்கமே. வல்லாரும் வல்லவர் அல்லாரும் அத்தை மனிதர் முதல் எல்லாரும் நின் செயல் அல்லாதும் இயக்கிலரே இல்லாமையால் உழல் புள்ளேந்தை குற்றங்கள் ஏது கண்டாய் மல்லார்கள் ஒற்றி நல்லாய் வடிவுடை மாணிக்கமே. எழுதா எழில் உயிர் சித்திரமே என் இசைப்பயனே தொழுதாடும் அன்பதம் உட்களிப்பே திருசுகக்கடலே செழுவார் மலர்பொல் ஒற்றியம்மாண்டம் திருத்துணையே வழுவார் மறையின் பொருளே வடிவுடை மாணிக்கமே. தெருட்பாலரும் ஐங்கச் செல்வர்க்கு நல்லிலம் செய்க்கு மகிழ்.